தமிழ்நாட்டின் சிவன் கோயில்கள் இந்தியாவின் ஆன்மீக பாரம்பரியத்திற்கும் கலாசார சிறப்பிற்கும் நிலையான அடையாளங்களாக விளங்குகின்றன. பெருமை பொருந்திய திருத்தலங்கள் என அழைக்கப்படும் இவை சிவபெருமானின் அருள் வெளிப்பாடுகளை பிரதிபலிக்கின்றன. தமிழ்ச் சைவ சமயத்தின் தூண்களாக விளங்கும் இக்கோயில்கள் தெய்வீகத்தையும் தத்துவத்தையும் நெருங்கி உணரச் செய்வதோடு சைவ சித்தாந்தத்தின் மாபெரும் அடையாளமாகவும் விளங்குகின்றன. திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், மதுரை, திருச்சிராப்பள்ளி மற்றும் சிதம்பரம் போன்ற கோயில்கள் சிவபெருமானின் பல்வேறு வடிவங்களையும் தத்துவங்களையும் வெளிப்படுத்துகின்றன. குறிப்பாக பஞ்சபூத தலங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் ஆகியவை மூலம் இயற்கையின் அற்புதம் மற்றும் இறைவன் உட்பொருள் ஆகியவற்றின் அழகை உணர்த்துகின்றன. இந்த ஆலயங்களில் உள்ள சிற்பங்கள், மூலவரின் வடிவங்கள், திருப்பணிகள் மற்றும் திருவாசக திருப்பாடல்கள் தமிழரின் சமய மரபுகளுக்கும் கலாபாரம்பரியத்துக்கும் உயர்ந்த சான்றுகளாக உள்ளன. இந்த திருத்தலங்கள் தமிழ்நாட்டின் ஆன்மீக மையங்களாக மட்டுமின்றி பக்தர்களின் உள்ளங்களுக்குள் மன நிறைவு, சாந்தி மற்றும் வழிகாட்டுதலையும் வழங்குகின்றன. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள THIRUKKARUGAVUR கர்ப்பரட்சாம்பிகை கோவிலை பற்றிய பல ஆச்சரியமான தகவல்களை அறியப் போகிறோம். கர்ப்பரட்சாம்பிகை கோவில் என்பது கர்ப்பிணி பெண்களுக்கான ஒரு புனித தலம் மட்டுமல்ல, இது அனைத்து மக்களுக்கும் நம்பிக்கையின் ஒளியாக விளங்கும் தெய்வீக திருத்தலமாகும். வீடியோ முழுவதும் பாருங்கள். இந்த கோவிலின் சிறப்புகளும் அதன் பின்னணியும் உங்களுக்கு ஒரு புதிய ஆன்மீக அனுபவத்தை வழங்கும். THIRUKKARUGAVUR முல்லைவனநாதர் திருக்கோவில் தமிழ்ச் சைவ சமயத்தின் முக்கிய தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்து தெய்வீக சாந்தியும் ஆன்மீக மகிமையும் ஒளிரும் ஸ்தலமாக போற்றப்படுகிறது. முல்லைவனநாதர் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ளார். இத்தலத்தின் முக்கிய சிறப்பு கர்ப்பரட்சாம்பிகை அம்பாளும் முல்லைவனநாதர் சுவாமியும் அருள்புரியும் தெய்வீக இணைவைப்பாகும். முல்லைவனநாதர் அனைத்து வாழ்வியங்களுக்கும் மையமாக விளங்கும் சிவத்தின் ஆற்றலை பிரதிபலிக்கிறார். இங்குள்ள லிங்கம் முல்லை மலர்களால் நன்கு அலங்கரிக்கப்படுவதால் இறைவன் சிவபெருமான் சுயம்புமூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இவரின் அருள் பெற்றவர்கள் தம் வாழ்வில் அமைதியையும் மனநிறைவும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்யும் தருணம் பக்தர்களுக்கு தெய்வீக அனுபவத்தையும் ஆன்மீக வெளிச்சத்தையும் நிச்சயமாக வழங்கும். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கையும் இப்பூவுலகில் மக்கள் பெற்று உய்யும் வண்ணம் பரம கருணாநிதியாகிய சிவபெருமான் திருவருளே திருமேனியாகக் கொண்டு எழுந்தருளியிருக்கும் தலங்கள் பல. இவற்றில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று சிறப்புகளுடன் மூவர் தேவாரத்தையும் பெற்று மக்கள் பலரும் நாளும் வந்து தம் காரிய சித்தியை அடையும் தலமாக விளங்கும் THIRUKKARUGAVUR திருக்கோயில். இத்தலம் நம் நாட்டின் சிறப்பில் முதலிடம் பெற்று விளங்கும் 275 தேவார தலங்களில் ஒன்று.
THIRUKKARUGAVUR பஞ்சாரண்ய தலங்களுள் ஒன்றாகும். முல்லைக்கொடி படர்ந்திருந்தமைக்கான வடுவை இன்றும் காணலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசம் ரயில் நிலையத்தில் இருந்து தெற்கே 6 கிலோமீட்டர் தொலைவிலும் ஐயம்பேட்டை ரயில் நிலையத்தில் இருந்து தென்கிழக்கே 6 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த தலம் உள்ளது. சுவாமி கர்ப்பபுரீசுவரர், முல்லைவனநாதர், மாதவி வனேசுவரர். அம்பிகை கருக்காத்த நாயகி கர்ப்பரட்சாம்பிகை. தலமரம் முல்லை. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், ஸ்ரீரகுண்டம், சத்தியகூபம், விருத்த காவிரி, திருப்பார்குளம். பதிகம் திருநாவுக்கரசர் 1, திருஞானசம்பந்தர் 1. பஞ்சாரண்ய தலங்களுள் ஒன்றாகும். பஞ்ச ஆரண்யதல வழிபாட்டை செய்பவர்கள் முதன் முதலில் இத்தலத்தில் வழிபாட்டை தொடங்க வேண்டும். இத்தலம் நன்மகப்பேறு வாய்த்தற்குரிய பிரார்த்தனை தலமாக சிறப்பிக்கப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள சிவலிங்க திருமேனியில் முல்லைக்கொடி படர்ந்திருந்தமைக்கான வடுவை இன்றும் காணலாம். திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோர் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலம். இத்தலத்திற்கு முல்லைவனம், மாதவி வனம், கற்பபுரி என்பன போன்ற பெயர்களும் உண்டு. சிவபெருமான் உமாதேவியுடனும் முருகனுடனும் இருக்கும் திருக்கோலத்தை சோமஸ்கந்தர் அருட்கோலம் என்பவர்கள். அவ்வாறு சோமஸ்கந்த வடிவில் அமைந்துள்ள கோவில்களில் THIRUKKARUGAVUR முல்லைவன நாதர் கோவிலும் ஒன்றாகும். இத்தலத்தில் இறைவனுக்கும் இறைவிக்கும் இடையில் வள்ளி தெய்வானையுடன் உள்ள முருகன் சந்நிதி உள்ளது. இக்கோவிலுக்கு கிழக்காக ஒரு கோபுரமும் தெற்காக மற்றொரு நுழைவு வாயிலும் இருக்கிறது. கிழக்கு நோக்கி காட்சி தரும் இத்தலத்து இறைவன் முல்லைவனநாதர் சுயம்புவாக தோன்றியவர். முல்லைவனத்தில் முல்லைக் கொடிகளால் சூழப்பட்டு இருந்ததால் இன்றும் சிவலிங்க திருமேனியில் முல்லைக்கொடியின் வடு இருப்பதை காணலாம். புற்று ரூபத்தில் லிங்கம் இருப்பதால் இவருக்கு அபிஷேகம் செய்வதில்லை. புனுகு மட்டுமே சாத்தி வழிபாடு செய்யப்படுகிறது. இங்கு கௌதமேசர் என்னும் தனி கோயில் உள்ளது. இங்குள்ள நந்தி விடங்க மூர்த்தமாக உள்ளது. பிரகாரத்தில் விநாயகர், இரட்டை நந்தி, 2 பலி பீடங்கள், 63 சந்தானாசாரியார்கள், முருகர், கஜலட்சுமி, நிருத்துவ முனிவர் பூசித்த லிங்கம், நவக்கிரகம், நடராஜர் சபை முதலிய சந்நிதிகள் உள்ளன. THIRUKKARUGAVUR கர்ப்பத்தை ரட்சிக்கும் அம்மனின் அற்புதம் யாதெனில், கருத்தரிக்கும் பெண்களுக்கு தங்களுக்கு பிரசவம் நல்லபடியாக ஆக வேண்டும், இடையில் எந்த பிரச்சனையும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற கவலை எப்போதும் இருக்கும். அந்த பயத்தை போக்கி கர்ப்பத்தை ரட்சித்து சுகப்பிரசவம் தந்து கருணைமழை பொழிகிறாள் கர்ப்பரட்சாம்பிகை அம்மன். இந்த ஆலயம் அமைந்திருக்கும் இந்த பகுதி ஒரு காலத்தில் முல்லைக்கொடிகள் நிரம்பிய வனப்பகுதியாக இருந்தது. இங்கே சுயம்புவாகத் தோன்றிய ஈசன் முல்லைவனநாதர் என்று அழைக்கப்படுகிறார். வடமொழியில் மாதவி என்றால் முல்லை என்று அர்த்தம். எனவே மாதவிவனேஸ்வரர் என்ற பெயரும் இவருக்கு உண்டு.
முல்லை கொடிகளுக்கு மத்தியில் புற்று மண்ணில் தானாக தோன்றியவர் என்பதால் முல்லைவனநாதருக்கு அபிஷேகம் கிடையாது. புனுகு மட்டுமே சாத்துவார்கள். இவருக்கு புனுகு சாத்தினால் தீராத தோல் நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. அவருக்கு எதிரே கற்பக விநாயகர், சுயம்பு நந்தி, சோமாஸ்கந்தர் ஆகியோர் காட்சி தருகிறார்கள். தட்சணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், மகாலட்சுமி, முருகன், பிரம்மன், மகிஷாசுரமர்த்தினி, சண்டீசர் ஆகியோரும் இந்த சிவாலயத்தில் தரிசனம் தருகிறார்கள். முல்லைவனநாதர் சுவாமி கோயிலுக்கு வடக்கு பக்கத்தில் நந்தவனம் இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக அன்னை கற்பரட்சாம்பிகையின் இக்கோயில் அமைந்திருக்கிறது. பத்ம்பீடத்தில் அமைதியே உருவாக அன்னை எழுந்தருளி இருக்கிறாள். லேசான புன்னகை வேறு. அன்னையின் நான்கு கரங்களுள் ஒன்று அவளது வயிற்றின் கீழே தொடுவது போல் உள்ளது. கற்பத்தை ரட்சிக்கும் கோலத்தில் பார்த்தாலே பரவசம் ஏற்படுகிறது. மறு கரம் அபயம் அளிக்கிறது. மேல் நோக்கி உயர்த்திய மூன்றாவது கரம் அக்கமாலையையும் அடுத்த கரம் தாமரையையும் தரித்துள்ளன. கற்பரட்சாம்பிகையை ஒரு தடவை பார்த்தாலே குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்ற உணர்வு, நம்பிக்கை பார்க்கும் பக்தர்களுக்கெல்லாம் ஏற்படுகிறது. இவள் கற்பத்தை ரட்சிப்பவள் சரி, திருமணமே ஆகாதவர்களுக்கு என்ன செய்வது? அதற்கும் இவளிடம் மருந்து இருக்கிறது. திருமணம் கூடிவராத பெண்கள் அன்னையின் சன்னதியில் நெய்யினால் படிமெழுகி கோலமிட்டால் திருமணம் கூடிவருவதாகச் சொல்கிறார்கள். மகப்பேறு இல்லாதவர்கள் 48 நாட்கள் பிரசாத நெய்யை உண்டால் மகப்பேறு உண்டாகும் என்றும், சுகப்பிரசவம் ஆக அம்பாள் பிரசாதமான விளக்கெண்ணெயை நம்பிக்கையுடன் தடவி வந்தாலே போதும் என்று பலன் அடைந்தவர்கள் சொல்கிறார்கள். திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடப்பெற்ற புண்ணியத்தலம் இது. பிரம்மன், கவுதமர் ஆகியோர் இங்கே தங்கி இறைவனை பூஜித்திருக்கிறார்கள். அம்மன் கோயில் அருகில் இருக்கும் கவுதம லிங்கத்தை நிறுவியவர் கவுதம முனிவரே என்கிறது புராணம். இந்த THIRUKKARUGAVUR ஆலயத்தில் நவகிரகங்கள் எல்லாம் வித்தியாசமாக அமைந்திருக்கின்றன. சூரியனைச் சுற்றி மற்ற எல்லா கிரகங்களும் சூரியனையே பார்த்தவாறு அமைந்திருக்கின்றன. நவகிரகங்கள் அபய வரத முத்திரையுடன் காட்சி தருவதும் சிறப்பானது. பிரதோஷம், வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், நவராத்திரி போன்ற தினங்களில் இங்கே சிறப்பு வழிபாடு உண்டு. ராஜகோபுரத்தின் எதிரில் உள்ள ஸ்ரீரகுண்டம் என்னும் பால் குளத்தில் சிவராத்திரி அன்று ஈசன் தீர்த்தமாடுகிறார். இந்த குளம் காமதேனுவின் கால் குளம்பால் ஏற்படுத்தப்பட்டதாகும். ஊர்த்தவ மகரிஷியின் சாபத்தால் நித்துவரின் மனைவி வேதிகைக்கு ஏற்பட்ட கருச்சிதைவை இறைவன் மருத்துவம் பார்த்து அவள் கருவை காத்ததால் கருகாவூர் என்று பெயர் பெற்றது. திருக்களாவூர் என மக்களால் பொதுவாக அழைக்கப்பெறும் இத்தலம் மாதவி வனம், முல்லைவனம், THIRUKKARUGAVUR, கற்பபுரி என்று பல பெயர்களால் நூல்களில் குறிப்பிடப்படுகிறது. ஸ்காந்தத்தில் க்ஷேத்திர வைபவ காண்டத்தில் சனற்குமார சங்கிதையில் நாரதருக்கு சனற்குமாரர் கூறுவதாகவுள்ள பகுதியில் இத்தல சிறப்பு இடம் பெற்றுள்ளது. இக்கோயிலில் ரதவடிவிலான சபாமண்டபமும் அதில் நித்துவ முனிவர் பூசித்த சிவன் லிங்கமும் உள்ளது. மூலவர் சுயம்பு மூர்த்தி, மேற்புறம் பிருதிவிபாகம் புற்று மண்ணாலாகியது. சுவாமி திருமேனியில் முல்லைக்கொடி, அதாவது இத்தலம் ஒரு காலத்தில் முல்லை வனமாக இருந்ததால் முல்லை கொடி சுற்றிய வடு உள்ளது.
இத்தலத்தில் தலவிநாயகராக கற்பகவிநாயகர் உள்ளார். இத்தலத்தில் உள்ள நந்தி உலிப்படாத விடங்கமூர்த்தம் என்பர். கருச்சிதைவுற்று மகப்பேறின்றி இருப்போர் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டு மகப்பேறு அடைகின்றனர். இத்தலத்தை வழிபடுவோர்க்கு குறைப்பிரசவம் ஏற்படுவதில்லை. கர்ப்ப வேதனையும் மிகுதியாவதில்லை. கருவுடன் மரணமடைவோரும் இல்லை. கருவை தருவதும் காப்பதுமாகிய அருள் திறன் பொருந்தி அம்பாள் விளங்குகிறாள். இத்தல அம்பாளுக்கு சுத்தமான நெய்யால் தீபமிட்டு நெய்யால் அம்பாள் திருவடியில் அபிஷேகம் செய்து அந்த நெய்யை உண்டால் குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடையே உள்ளது. இத்தலத்தில் சோழர்கள் மதுரை கொண்ட கோப்பரகேசரிவர்மன் கால கல்வெட்டுக்கள் உள்ளன. முதலாம் இராசராசன் கல்வெட்டில் நித்தவினோத வளநாட்டு ஆவூர் கூற்றத்து THIRUKKARUGAVUR என்று தலம் குறிக்கப்படுகின்றது. நண்பர்களே, கர்ப்பரட்சாம்பிகை கோவில் உங்கள் வாழ்க்கையில் தெய்வீக நம்பிக்கையை கூட்டி மனதிற்கும் உடலுக்கும் அமைதியை வழங்கும் இடமாகும். கோவிலுக்கு ஒரு முறை சென்று அம்மனின் அருளை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.